நண்பர்களுக்கு வணக்கம். TARATDAC சங்கம் கடந்து வந்த பாதை பாகம் 3. இந்த நிகழ்ச்சி தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கம் கடந்த 2010 முதல் கடந்த 2024 வரை கடந்து வந்த பாதைகளை தொகுத்தளிக்கக்கூடிய நிகழ்ச்சியாக உங்களுக்கு தொடர்ச்சியாக அமைந்து கொண்டிருக்கிறது. இது பாகம் 3 காணொளி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இன்றைக்கு மாற்றுத்திறனாளிகள் அடையாள அட்டை வச்சிருந்தாலே உதவித்தொகை, வேறு எந்த நிபந்தனையும் கிடையாது. ஒரு மாதத்துக்கு 25,000 ரூபாய்க்கு மேலே சம்பாதிச்சா உனக்கு உதவித்தொகை கிடையாது. ஆனால் 25,000 ரூபாய்க்கு கீழே சம்பாதிச்சா கண்டிப்பாக உதவித்தொகை உண்டு. அடையாள அட்டை இருந்தாலே போதும், வேறு எந்த கண்டிஷனும் கிடையாது. எப்படி வந்துச்சு இது? சும்மா வந்துருச்சா? சும்மா கேட்டோன்னே கொடுத்துட்டாங்களா? ஐயோ பாவம், கை இல்லாமல், கால் இல்லாமல், கண் இல்லாமல், வாய் இல்லாமல், மூளை வளர்ச்சி இல்லாமல் மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்களே, அவங்களுக்கெல்லாம் ஏதாவது உதவி செய்யணும், கண்டிப்பாக நம்முடைய அரசு செய்யணும் அப்படின்னு செஞ்சுட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. கடுமையான போராட்டம், கொஞ்ச நெஞ்ச போராட்டம் இல்லை. 2010ஆம் ஆண்டு முதல் 18ஆம் ஆண்டு வரை 8 ஆண்டு கால போராட்டத்தினுடைய வெற்றி தான் நீங்கள் இப்போ உதவித்தொகை வாங்கிட்டு இருக்கிறது. நினச்சிக்கிறீங்க. ஒரு சில நேயர்கள் விமர்சன கமெண்ட்ஸில் போடும்போது அரசாங்கம் தானே கொடுக்குது, நீ என்ன கொடுங்கண்ணா, நீ என்ன வச்ச, நீ இல்லாட்டி நாங்கள் போய் வாங்க முடியாதா அப்படிலாம் கேட்பாங்க. கமெண்ட்ஸில் போடக்கூடிய ஆட்கள் இருக்கத்தான் செய்யுது. அப்படிப்பட்ட ஆட்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம், வரலாற்றிலே நாங்கள் என்றைக்குமே மாற்றுத்திறனாளிகளுக்கான வரலாற்றை நீங்கள் எழுதுனீங்கன்னா அதில் தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தை விட்டுட்டு நீங்கள் எழுத முடியாது. அவ்வளோ பெரிய தியாகங்களை போராட்டங்களை செஞ்சிருக்கோம். அதுவும் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற போது அவர்கிட்ட போராட்டம் பண்ணி அவர்கிட்ட ஜெயிச்சு ஒரு சலுகையை வாங்குறதுங்கிறது சாமானியப்பட்ட விஷயம் இல்லை. அவங்களுக்கு சரின்னு போட்டால் செய்வாங்க, சரியில்லைன்னா எவ்வளோ பெரிய போராட்டம் இருந்தாலும் போடான்ட்டு போயிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சர்கிட்டயே, மாண்புமிகு முதலமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களிடமே மிக கடுமையான போராட்டங்களை நடத்தின விளைவு தான் இன்றைக்கி நீங்கள் எல்லாம் உதவித்தொகை வாங்கிட்டு இருக்கீங்க. என்ன பெரிய போராட்டம் பண்ணி கிழிச்சிட்டீங்க அப்படின்னு கூட ஒரு சிலர் கேட்பீங்க. அதாவது கடந்த 2016ஆம் ஆண்டு மிக கடுமையான போராட்டம். மாற்றுத்திறனாளிகளுக்கு முதல்ல என்ன இருந்துச்சுன்னா 60% இருந்தால் தான் உதவித்தொகை, 40% இருந்தால் கிடையாது, 50% இருந்தால் கிடையாது.
நாம் என்ன கோரிக்கை வைத்தோம்னா, மற்ற மாநிலங்களுக்கு கொடுப்பது போல அடையாள அட்டை வைத்திருக்கிற அனைவருக்கும் உதவித்தொகை கொடுக்கணும், 40% இருந்தாலே கொடுக்கணும், 3000 ரூபாயாக உதவித்தொகை கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கை. மிக முக்கியமான கோரிக்கையை வந்து 40% தான், 60 40 மாற்று, அவ்வளோதான். அந்த கோரிக்கைக்காக முதல் கட்டமாக சென்னையில் உழவர் உழைப்பாளர் சிலைக்கு எதிர்த்தாப்புல எழிலகம்னு ஒரு கட்டடம் இருக்குது. அந்த கட்டடத்துக்குள்ளே பூந்து போராட்டம் பண்ணுறோம். மிக கடுமையான போராட்டம். அந்த போராட்டம் நடத்தி கொண்டிருக்க போது அந்த போராட்டத்தில் பங்கேற்ற பல்லாயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகளை கைது செய்து மண்டபத்தில் வைக்கிறாங்க. மண்டபத்திலிருந்து வெளியே விட்டோடனே மறுபடியும் ரோட்டம் மறிக்கிறோம். மறுபடியும் அரெஸ்ட் பண்ணி வேறு மண்டபத்தில் வைக்கிறாங்க. அங்கே அரெஸ்ட் பண்ணி மறுபடியும் வேறு இடத்துல வைக்கிறாங்க. இப்படியாக 2 நாட்கள் மிக கடுமையான போராட்டம் நடக்குது. போராட்டம் நடந்த பிறகு ஒரு கட்டத்தில் அவங்க அறிவிப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் அந்த போராட்டத்தை வித்ட்ரா பண்ணுறோம். அதுக்கடுத்து ஒரு 5 நாட்கள் பார்க்குறோம், எந்த விதமான அறிவிப்பு வரல. அப்போ சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்துட்டு இருக்குது. இதுதான் கடைசி சட்டமன்ற கூட்டத்தொடர். இதுக்கு மேலே அங்கே நடக்காது. அடுத்து தேர்தல் வரப்போகுது. தேர்தல் வந்துச்சுன்னா அவங்க எதுவும் பண்ண முடியாது. அப்போ மீண்டும் போராட்டம் நடத்துவது என்கிற அடிப்படையில் இந்த முறையும் தமிழ்நாடு முழுவதும் பல்லாயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகளை திரட்டி மிக கடுமையான போராட்டத்தை ஒரு நாள் 2 நாளில் 5 நாள் நடத்தணும். இந்த போராட்டம் முழுவதும் மிக கொடூரமான போராட்டம். எங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணி ராஜரத்னா ஸ்டேடியத்தில் தான் வச்சுருந்தாங்க. அந்த ராஜரத்னா ஸ்டேடியத்தில் நாங்கள் அனுபவித்த கொடுமைகள் இருக்கு பாருங்க, சொல்ல முடியாது. 2000க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் அங்கே இருக்காங்க. அங்கே இருந்தது வெறும் 3 கழிப்பறை தான். 3 கழிப்பறை வச்சு 2000 பேர் எப்படி கழிப்பறைக்கு போகிறது? அவ்வளவு கஷ்டப்பட்டு அவ்வளவு வேதனைப்பட்டு, எனக்குன்னா உப்புமானா பிடிக்கவே பிடிக்காது. 5 நாள் போராட்டத்தில் 15 வேலையில் 13 வேலை வெறும் உப்புமா தான் போட்டாங்க போலீஸ். அந்த உப்புமாவை சாப்பிட்டு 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 இந்த மக்களுக்காக நாம் குரல் கொடுக்க வேண்டும், நம்ம இல்லாமல் நான் வேறு யார் உங்களை பாதுகாப்பா அப்படின்னு சொல்லி மிக கடுமையான போராட்டத்தை நடத்தணும்.
திமுக மாநிலங்களவை குழு தலைவர் கனிமொழி இன்று நேரில் சந்தித்தார். இதையடுத்து விடுவிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் வேப்பேரியில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அவர்களுடன் கனிமொழியும் மறியல் போராட்டத்தில் கலந்து கொண்டார். போராட்ட களத்திலிருந்து நேரடி தகவல்களை தருகிறார் செய்தியாளர் தீபா.
காவல்துறை ஆணையர் அலுவலகம் முன்பாகவே பாத்தீங்கன்னா சாலை மறியல் ஈடுபட்டிருக்காங்க. நம்ம கூட மாற்றுத்திறனாளிகள் 1000க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் வந்து நம்ம கூட இருக்கிறது நீங்க பார்க்கலாம் நேரடி காட்சிகள்.
நூறு நிக்குது.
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 இல்லைங்க, கடந்த 5 ஆண்டுகளாக மாற்றுத்திறனாளிகள் தொடர்ந்து பல பிரச்சனைகளுக்காக போராடிட்டு வராங்க. ஆனா இந்த அரசாங்கம் ஒரு தடவை கூட அவங்களோட வந்து எந்த பேச்சுவார்த்தைக்குமே அவங்க தயாராக இருந்ததே கிடையாது. நீங்களே பார்த்திருக்கீங்க, தொலைக்காட்சிகள்ல வந்து பார்வையற்றவர்கள் வந்து போராட்டம் பண்ணப்ப அவங்களை எப்படி அடிச்சு உடைச்சு வண்டியில ஏற்றி கொண்டு போய் ஏதோ ஒரு இடத்துல இறக்கி விட்டுட்டு வந்தாங்க. இங்கேயும் வந்து நேற்று ராத்திரி அவங்களை கைது செய்து கொண்டு வந்து அடக்கி வைத்திருக்கிறார்கள். நீங்க போய் அங்க அவங்களுக்கு ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அந்த கழிவறைகளை போய் பாருங்க. மாற்றுத்திறனாளிகள் அதை பயன்படுத்தவே முடியாது. அதை பிடிச்சிட்டு ஏறி படிகள் போட்டு அதை ஏறி போய் அவங்க பயன்படுத்தவே முடியாது. அவங்களுக்கு உணவு தரப்படவில்லை. எந்த ஏற்பாடும் இல்லாம அவங்க கைது செய்யப்பட்டு அங்க அடைக்கப்பட்டிருக்காங்க. யாருமே வந்து எந்த அதிகாரிகளோ அமைச்சர்களோ வந்து அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இல்லை. அவங்க போராட்டத்துக்கு சேர்ந்து செவிசாய்க்கிறதுக்கு தயாரா இல்லை. எப்படி அவங்க வந்து போராட்டத்தை கைவிட முடியும்?
நீங்க இவங்களை சந்திச்சிருப்பீங்க, அவங்க உங்ககிட்ட சொன்னது என்ன?
இல்லைங்க, தலைவர் கலைஞர் அவர்களையும் நேற்று இரவு சந்தித்து அவங்க வந்து பிரச்சனைகளை எடுத்து வைத்திருக்காங்க. 3% ரெசர்வேஷன்ஸ் கேட்கிறாங்க அவங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு தரப்பட்ட உதவித்தொகை சரியாக வழங்கப்படுவதே கிடையாது. வந்து பாதி பேருடைய பேர் அந்த பட்டியல்ல இருந்து நீக்கப்பட்டிருக்கு. அவங்களுக்கு வந்து அந்த சரியா போய் சேர மாட்டேங்குது. ஹர்டில் ஃப்ரீ, அதாவது தடைகளற்ற ஒரு சூழலை உருவாக்கி தர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை. இப்படி அவங்களுக்கு நியாயமான பல கோரிக்கைகள் இருக்கு. அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள்ல அவங்களுக்கு வந்து இப்ப தலைவர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த திட்டத்தின்படி அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள்ல 3% என்று வழங்கப்பட அது வந்து நிறைவேற்றி தரப்படுவதே இல்லை. இப்படி எந்த கோரிக்கையும் எந்த நியாயமான
அப்படி போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிற போதுதான் வேலூர் மாவட்டத்தை சேர்ந்த குப்புசாமி என்கிற மாற்றுத்திறனாளி அந்த போராட்ட களத்திலேயே இறந்து போறார். இறந்து போனதுக்கு அப்புறம் தான் ஒட்டுமொத்தமாக எல்லா பத்திரிகைகளும் நம் பக்கம் திரும்புது. அன்றைக்கு மக்கள் நல கூட்டணி என்று இருந்துச்சு. திருமாவளவன், விடுதலை சிறுத்தைகள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் உள்ளிட்ட கட்சிகள்லாம் சேர்ந்து மக்கள் நல கூட்டணி வச்சிருந்தாங்க. அந்த மக்கள் நல கூட்டணியில் தலைவர்களாக இருந்தவர்கள் பூரா வந்து அன்னைக்கு வந்து நம்மளுக்கு ஆதரவை தெரிவித்து பேசினாங்க. திருமாவளவன் அவர்கள் பேசினார், முத்தரசன் அவர்கள் பேசினாங்க, எல்லாரும் அவங்க வந்து பேசினாங்க.
அப்போ இந்த போராட்டம் மிக கடுமையான வீரியமிக்க போராட்டமாக மாறுது. குப்புசாமி இறந்த பிறகு அந்த போராட்டத்தினுடைய எழுச்சி மிக கடுமையாக மாறுது. மக்கள் நல கூட்டணியுடைய தலைவர்கள் அவங்களுக்கு அந்த இறந்த குப்புசாமிக்கு இரங்கல் தெரிவித்ததோடு மட்டும் இல்லாமல் ஒரு 2 லட்சம் ரூபாய் நிவாரணம் கொடுத்தாங்க. அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்களும் நேரடியாக அந்த போராட்ட களத்துக்கு வந்து ஆதரவு தெரிவித்தவர் மட்டுமில்லை, அவரும் அந்த குப்புசாமி அவர்களுக்கு நிவாரணம் கொடுத்தார். அதுக்கப்புறமும் 2 நாட்கள் மிக கடுமையான போராட்டம் நடந்தபோது வேறு வழியே இல்லை என்கிற சூழ்நிலையில் தான் அப்போதைய முதலமைச்சராக இருந்தக்கூடிய அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் 2016ஆம் ஆண்டு இறுதியிலே 40% இருந்தாலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகை வழங்கப்படும் என்று அறிவித்தார். அவர் அறிவிச்சிட்டு அவங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க இறந்து போனாங்க. அவங்க அறிவிச்சதுக்கு பிறகும் கூட என்ன நடந்துச்சு அப்படின்னா, அதில் என்ன அரசாணையில் போட்டிருந்தாங்க அப்படின்னா, வேலை வாய்ப்பற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகை வழங்கப்படும். அப்போ வேலைனா என்ன? வேலைனா என்ன? வேலை என்பது அதிகாரிகள் என்ன புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, அரசு வேலை பூராமே வேலை தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க. அதான் வேலைனா பிளாட்பாரத்தில் போட்டிருந்தாலும் வேலை தான். பிளாட்பாரத்தில் ஒருத்தர் வியாபாரம் பண்ணுறாரு வேலை, 100 நாள் வேலைக்கு போகிறாரு வேலை, ஒரு கடைக்கு சம்பளத்துக்கு போகிறாரு வேலை, இது எல்லாம் வேலைன்னு நினச்சிக்கிட்டு 40% குறைஞ்ச பிறகும் கூட, 60லேருந்து 40ஆக மாறிய பிறகும் கூட பல மாற்றுத்திறனாளிகளுக்கும் உதவித்தொகை வழங்கப்படவில்லை. நாம் என்ன கோரிக்கை வச்சோம்னா, அரசு ஊழியர்களை தவிர மற்ற அனைவருமே நிரந்தர பணி இல்லாதவர்கள், நிரந்தர பணியில் இருப்பவர்கள் தான் அரசு பணியாளர்களை தவிர வேலைவாய்ப்பு உள்ளவர்களை தவிர மற்றவர்கள் வேலைவாய்ப்பு இல்லைன்னு சொல்லி மீண்டும் மிக கடுமையான போராட்டங்களை நடத்திய பிறகுதான் 2018 வரை தொடர்ச்சியாக அந்த போராட்டங்கள் நடத்துகிற பிறகுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆண்டு வருமானம் 3 லட்சம் எல்லாம் வந்தது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கணும், தெரியப்படுத்திக்கணும். இதுதான் நாங்கள் அனுபவித்த மிகப்பெரிய போராட்ட வரலாறு. அந்த போராட்ட காட்சிகளை வெறும் வார்த்தையில் சொல்கிறத விட நீங்களே கண்ணால் பாருங்கள், அந்த காணொலியை பாருங்கள்.
மாற்றுத்திறனாளிகளின் போராட்டம் குப்புசாமியின் மரணத்தால் தீவிரமடைந்துள்ளது. சென்னை ராஜரத்னம் மைதானத்தில் தொடர்ந்து இரண்டாவது நாளாக போராடி வந்த மாற்றுத்திறனாளிகளில் ஒருவரான 67 வயதுடைய குப்புசாமி உடல்நலக்குறைவால் மரணமடைந்ததை அடுத்து அரசின் மீது அழுத்தத்தை அதிகரிக்கும் வகையில் போராட்டத்தை வலுப்படுத்தினர் மாற்றுத்திறனாளிகள். தங்களது ஆரம்ச கோரிக்கைகள் குறித்து அரசு பேச்சுவார்த்தைக்கு அழைக்கும் வரை உள்ளிருப்பு போராட்டத்தில் தொடர்ந்து ஈடுபட்ட மாற்றுத்திறனாளிகளில் சிலர் மயக்கமடைந்ததை அடுத்து மருத்துவமனைக்கு அவர்கள் அழைத்துச் செல்லப்பட்டனர்.
ஒரு 4-5 பேர் மாற்றுத்திறனாளிகள் வந்து மயக்கப்பட்டு விழுந்திருக்காங்க. இந்த பிரபுன்னு ஒருத்தர் இருக்கார். அவர் ரொம்ப சிரமப்பட்டு வந்து இப்போ ரொம்ப முடியாமல் ஆஸ்பத்திரிக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இது மாதிரி மாற்றுத்திறனாளிக்கு போக போக இருந்தால் எப்படி போகணும்னு தெரியாது. ரொம்ப இயற்கைக்கு வந்து இதாக மாதிரி ஆயிடுவது. மாற்றுத்திறனாளிகளுக்கு பிரச்சனைக்கு வந்து ஒரு நல்ல முடிவு எடுக்கணும்னு நினைக்கிறேன்.
உயிரிழந்த குப்புசாமியின் குடும்பத்தினருக்கு 1 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கிய மக்கள் நல கூட்டணியின் தலைவர்களான திருமாவளவனும் முத்தரசனும் காவல்துறையினரின் எதிர்ப்பை மீறி போராடி வரும் மாற்றுத்திறனாளிகளை சந்தித்து உரையாடினர்.
மாற்றுத்திறனாளிகளின் போராட்டத்தை நசுக்குகிற வகையில் அவர்களை கைது செய்வது மனிதாபிமானமற்ற செயல். அவர்களை அலைக்கழிப்பது மிகவும் மனசாட்சி இல்லாதவர்களின், ஈவிரக்கமற்றவர்களின் நடவடிக்கையாகவே கருத வேண்டியிருக்கிறது. எனவே மாற்றுத்திறனாளிகளின் போராட்ட குழுவை சார்ந்தவர்களை அரசு உடனடியாக அழைத்து பேசி சுமூகமான தீர்வு காண வேண்டும் என்று மக்கள் நல கூட்டணியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.
குப்புசாமியை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி ராஜரத்ன ஸ்டேடியத்தில் வச்சிருக்குது. இங்கே தான் உடல்நலம் பாதிக்கப்பட்டவர் இறந்து போகிறார். யார் இதுக்கு பொறுப்பு? அரசாங்கம் தான் பொறுப்பு. இந்நேரம் மாநில முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்கணும்? 10 லட்ச ரூபா குடும்பத்து நிவாரண நிதின்னு அறிவிச்சிருக்கணும். அறிவிக்கலை. அறிவிக்காததுக்கு மாற வளர்மதியை விட்டு, அமைச்சர் வளர்மதியை விட்டு இறப்புக்கும் எங்களுக்கும் தொடர்பில்லை, இறப்புக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்று அமைச்சர் வளர்மதி அவர்கள் அறிவிப்பது பொறுப்பற்ற செயல்.
மக்களால் மக்களுக்காக தேர்ந்தெடுக்கப்படும் அரசும் தலைவர்களும் ஜனநாயகமும் நாளுக்கு நாள் செத்து போய்க் கொண்டிருக்கிறது என்பதற்கான நிகழ்கால சான்றா இந்த மாற்றுத்திறனாளிகளின் கவனிக்கப்படாத போராட்டம் என்ற கேள்வியும் எழத்தான் செய்கிறது.
நண்பர்களே, நம்மோடு கூட தமிழ்நாடு நமக்கு ஆதரவாக இருக்கிறது. அதோடு கூட ஜனநாயகத்தினுடைய நான்காம் தூண் ஊடகமும் நம்மோடு கூட இருக்கிறது. இப்படி நமக்கு இப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு தெளிவான விரிவான ஆதரவு நமக்கு இருக்கும் பொழுது நாம் எந்த வகையிலும் நாம் பின்வாங்க போவதில்லை. நமது போராட்டம் தொடரும் என்பதனைத்தான் நாங்கள் இப்பொழுது முடிவெடுத்தோம். அது மட்டுமல்லாமல் இன்று நமது பிரச்சனைக்காக சட்டமன்றத்திலிருந்து அனைத்து கட்சிகளும், ஆளுங்கட்சியை தவிர வேற ஏதாவது ஒரு சின்ன தெரியாது, அனைத்து கட்சிகளும் நமக்கு ஆதரவாக வெளிநடப்பு செய்தது. இது பூரா முழுமையான தமிழகமே நம்மோடு இருப்பதாகத்தான் காட்டுகிறது. எனவே காவல்துறை நம்மை இங்கிருந்து அகற்ற முயலுமே ஆனால் அதனுடைய விளைவுக்கு காவல்துறை தான் காரணம் என்பதனை நாங்கள் இங்கு மிக தெளிவுபடுத்த விரும்புகிறோம். எங்களை இந்த இப்படி பணியில் கிடக்க விட்டால் நாளைக்கு இன்னும் 2 பேர் ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் அதுக்கு காவல்துறை தான் காரணம். இப்ப 2 பேர் ஏற்கனவே
என்ன நண்பர்களே, காணொலி பார்த்தீங்களா? இவர் தான் ஒன்று ஒன்றுக்கும் போராடினாத்தான் நாம் எதையுமே சாதிக்க முடியும், எதையும் பெற முடியும். அந்த அடிப்படையில் நீங்கள் அனைவரும் துடிப்புமிக்க போர் வீரர்களாக, போராட்டக்காரர்களாக மாறும் போது கண்டிப்பாக நமக்கும் விடிவு காலம் கண்டிப்பாக பிறக்கும் பிறக்கும் என்பதை சொல்லிக்கொள்கிறேன். இந்த காணொலி பற்றி விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.